ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் நான்காம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் செப்போனியா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், மேலும் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதிமூன்று முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தி மிகவும் பிரபலமான, நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான நற்செய்தி. நம் ஆண்டவர் இயேசுவினுடைய மலைப்பொழிவு பகுதி. மத்தேயு நற்செய்தியில் ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் ஆகிய மூன்று அதிகாரங்களும் மலைப்பொழிவு பகுதி என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்துவனுடைய போதனையின் சுருக்கம் மலைப்பொழிவு என்று சொன்னால் அது மிகுதியாகாது. மலைப்பொழிவின் சுருக்கம் எட்டு பேறுகள். அதைத்தான் இன்றைய முதல் பனிரெண்டு வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அந்த எட்டு பேறுகளின் சுருக்கம், முதல் பேறு ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று அது தொடங்குகிறது. இந்த இடத்தில் மிக பொருத்தமாக முதலாவது வாசகத்தை நாம் பார்த்துவிட்டு போய்விடலாம். ஏனென்றால் இந்த வார்த்தைக்கு பொருத்தமாகத்தான் முதல் வாசகம் திருவழிபாட்டு குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் செப்போனியா நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. செப்போனியா யோசியா எனப்படுகிற சமய சீர்திருத்த ஒரு அரசருடைய காலத்திற்கு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இவர் மாபெரும் புரட்சியை விதைத்தார். செப்போனியாவோ அதற்கு தயார் செய்தார். ஆகவே அந்த முதல் வாசகம் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. மு ஏழாம் நூற்றாண்டின் பகுதியில் வாழ்ந்தவர் செப்போனியா. இந்த யோசியா செய்த மிகப்பெரிய சமய சீர்திருத்தம் என்னவென்றால், காணாமல் போய்விட்ட மறைநூலை கண்டுபிடித்து அதன் ஒளியில், அதன் வழியில் சமய வழிபாடுகள், அதன் வழியில் அரசியல் நிலைப்பாடுகள், அதன் வழியில் குடும்பத்தில் வாழ்க்கை முறைகள் அனைத்தும் இருக்க வேண்டும் என்று அவர் புரட்சியை ஏற்படுத்தியவர். அப்படிப்பட்ட அந்த யோசியா அரசர் சமகாலத்தில் வாழ்ந்தவர் இந்த செப்போனியா. அவர் சமய வாழ்வின் மறுமலர்ச்சிக்காகவே உழைத்தவர்.
அவர் சீர்கெட்ட மக்களை இறைவன் தண்டிப்பார் என்று எச்சரித்தார். எனினும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு, நல்வழி நடப்போருக்கு ஆண்டவர் ஆறுதல் தருவார் என்று அவர் சொல்லுகிறார். எஞ்சியோர் அப்படிங்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அவர்களுக்கு எழில் மிகு வாழ்வு அமையும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த எஞ்சியோர் பற்றி சொல்லுகிற அந்த பகுதியில்தான் மூன்றாவது வசனத்தை நாம் பார்த்து விடலாம். நாட்டிலிருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைப்பிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள், நேர்மையை நாடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும். இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்வதற்காக மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு, ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன், அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள், இஸ்ரேலின் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள், வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது, அச்சுறுத்துவோர் யாருமின்றி அவர்கள் மந்தை போல் மேய்ந்து இளைப்பாறுவார்கள் என்று இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. ஆண்டவரின் நாள் வரப்போகிறது. ஆண்டவருடைய கோபம் நம்மை தண்டிக்கப் போகிறது. ஆனால் இறைவனுக்கு அஞ்சி நடக்கும் எளியோர் ஆறுதல் பெறுவர், விடுதலை பெறுவர், காக்கப்படுவர் என்பதே இங்கு அழகாக சொல்லப்படுகிறது. யார் இந்த எஞ்சி நிற்கும் எளியோர்? விவிலியத்தில் வரும் எளியோர் என்ற சொல் பொருள் பொதிந்தது. பொருளாதாரத்தில் அடித்தளத்தில் உள்ளோர், பொருளாதார குறைவால் செல்வாக்கு இல்லாதோர், அதிகாரமற்றவர்கள். இவ்வாறு இவர்கள் இருக்கிற காரணத்தினால் சமுதாயத்தில் இகழ்ச்சிக்கு உரியவர்கள். இந்நிலையில் இவர்களுக்கு இறைவனை தவிர தஞ்சம் வேறு யாரும் இல்லை. ஆகவே ஒடுக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு, புறம் தள்ளப்பட்டு, ஓரங்கட்டப்பட்ட இவர்களுக்கு ஆண்டவர் ஆறுதலாய் இருக்கிறார். ஆண்டவர் இவர்கள் பக்கம் இருக்கிறார். ஆண்டவர் இவர்களை விடுவிக்கிறார் என்பதை இந்த பகுதியானது நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. ஆண்டவர் நம் பக்கம் இருக்க வேண்டும் என்றால் நாம் எளியோராக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். நேர்மையை பின்பற்ற வேண்டும். மனத்தாழ்மை கொண்டிருக்க வேண்டும். அந்த ஆண்டவரை நாம் தேட வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு அழகான அறிவுரை சொல்லுகிறது. ஆகவே இன்றைய நற்செய்தியின் முதல் வசனத்தை அந்த பகுதி மிக அழகாக விளக்கிவிட்டு போவதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். நாம் இன்றைய நற்செய்திக்கு வருவோம். இன்றைய நற்செய்தி உலகில் பலருக்கும், மிகவும் குறிப்பாக நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பகுதி என்று சொல்லுகின்றார்கள்.
பகவத்கீதை வேண்டுமானால் தொலைந்து போகலாம், ஆனால் இந்த மலைப்பொழிவினிடத்தில் இருக்கும் மட்டும் நான் தொலைந்து போக மாட்டேன் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. மலைப்பொழிவை பின்பற்றி கத்தியின்றி ரத்தமின்றி அகிம்சை வழி நின்று இந்திய நாட்டிற்கு விடுதலை பெற்று தந்தவர் மகாத்மா. ஆண்டவர் இயேசுவை மிகவும் பின்பற்றியவர். அதனால் தான் அவரை குறித்து சொல்வார்கள், உலகில் ஒரே ஒரு கிறிஸ்தவர் இருந்தார், அவர் திருமுழுக்கு பெறாதவர், அவர் மகாத்மா காந்தி என்று. அந்த அளவுக்கு இந்த மலைப்பொழிவிற்கு முகவரி கொடுத்தவர் மகாத்மா என்று சொன்னால் அது மிகையாகாது. இயேசுகாவியம் நூலிலே கவியரசர் கண்ணதாசனை மிகவும் இயல்பாக அனுமதி அனுமதி கொடுத்து பாடவிட்ட பகுதி சில பகுதிகள் மாத்திரமே. இயேசுடைய குழந்தை பிறப்பிலே ஒரு தாலாட்டு, பிறகு இந்த மலைப்பொழிவு பகுதி, பிறகு இயேசுடைய பாடுகளின் பகுதி. மற்ற பகுதிகளெல்லாம் நற்செய்தி இருப்பதை அவர் கவிதையில் சொல்லி இருப்பார். இந்த மலைப்பொழிவை சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுவார், எளிய மனத்தோர் பேறு பெற்றோர் என எடுத்ததும் அவர் சொன்னார். இதில் எளிமை என்பது பற்றில்லாமை இறைவனை நம்புவதே. இப்படி ஒவ்வொரு பே பேறுகளுக்கும் அவர் தன்னுடைய பாணியில் விளக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். நாமும் அப்படி ஒவ்வொரு பேறுகளுக்கும் விளக்கத்தையும் அதற்கு படிப்பினைகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் காலத்தின் அருமை கருதி இதனை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தியாளர் வேண்டுமென்றே ஆண்டவரை மலையிலிருந்து போதிக்கிறவராக, கற்றுத்தருகிறவராக காண்பிக்கின்றார். அது ஓர் இறையியல் பார்வை, அது இயற்கை பார்வை அல்ல. ஏனென்றால் கலிலேய பகுதிகளுக்கு செல்கிறவர்களுக்கு தெரியும், அங்கே கடல், கலிலேய கடல், கடலிலே ஏரி கீழே இருக்கிறது. அந்த கரைப்பகுதி சற்று மேடாக தெரியும். இந்த ஒரு பழைய பாக்கியராஜ் படத்துல கடைசி முடிவு வருகிற பொழுது அவன் சாவதற்கு போவது போல ஒரு பள்ளத்தாக்கிலிருந்து மேலே ஏறி போவான், மலையிலிருந்து கீழே குதிப்பதை போல. கடைசி பார்த்தா அந்த மலையில உச்சியிலிருந்து அங்கே வாகனங்கள் எல்லாம் வந்து போகும். அது அவனுடைய பாணியில் அந்த காமெடி எடுபடும். இந்த கடற்கரையும் அப்படித்தான். நீங்கள் அந்த ஓரத்தில் நின்று பார்த்தால் அது சமவெளியாக தெரியும். இன்னொரு கோணத்தில் பார்வையில் கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது மலையாக தெரியும். ஆகவே இயற்கையாகவே அமைந்திருந்த அந்த ஒரு பகுதி. ஆகவே இதை வந்து நீங்கள் மலைப்பொழிவு என்று எடுத்துக்கொண்டாலும், லூக்கா பாணியில் சமவெளி பொழிவு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் எல்லாம் தவறல்ல. ஏனென்றால் அந்த இடத்திற்கு சென்று வந்தவர்களுக்கு இந்த உண்மை நன்றாக புரியும். இன்றைக்கெல்லாம் அக்யூஸ்டிக், அதாவது ஒலி அமைப்பினை மிகவும் கவனமாக நம்முடைய கோவில்களிலே கையாளுகிறார்கள், அரங்கங்களிலே அதை அமைக்கிறார்கள், திரையரங்கங்களிலே சிறப்பாக அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இந்த கலிலேய கடற்கரையில் இயல்பாகவே ஒரு ஒலி அமைப்பு இருக்கிறது. கீழிருந்து ஒருவர் பேசினால் மேலே உட்கார்ந்திருக்கிறவர் கேட்க முடியும். மேலே இருந்து ஒருவர் பேசினால் கீழே உட்கார்ந்திருக்கிறவர் கேட்க முடியும். அந்த அக்யூஸ்டிக் இயல்பாகவே அது வந்து ஒலியை பெருக்கி எக்கோன்னு சொல்றோம் இல்லையா, அதன் மூலமாக எல்லாரையும் கேட்க வைக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் அப்படி கேட்க முடியும். நான் முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு புனித நாடுகளுக்கு திருப்பயணம் மேற்கொண்டிருந்த பொழுது என்னுடைய பேராசிரியர் அவர் விர்குலின் அவர்கள் எங்களை அவ்வாறு உட்கார வைத்து கீழிருந்து மேலும் மேலிருந்து கீழுமாக அந்த பேச்சினை கேட்க வைத்தார்கள். இயல்பாகவே இயற்கையாகவே இந்த பகுதி இவ்வாறு நாம் பேசுவதை கேட்பதற்கு அருமையான பகுதியாக இருக்கிறது. அது இறைவனுடைய ஒரு கொடை. அந்த இடத்தை இங்கே மத்தேயு நற்செய்தியாளர் மலைப்பொழிவு என்று குறிப்பிடுகிறார். லூக்கா நற்செய்தியாளர் சமவெளி பொழிவு என்று குறிப்பிடுகிறார். இரண்டும் இறையியல் காரணங்களுக்காக. மத்தேயு நற்செய்தியாளர் ஆண்டவர் இயேசுவை ஒரு இன்னொரு மோசேயாக காட்டுகிறார். எவ்வாறு பழைய ஏற்பாட்டிலே மோசே சீனாய் மலை ஏறி சென்று ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நியாயப்பிரமாணத்தை பெற்று வந்தாரோ, அப்படியே இயேசு மலை மீது ஏறி அந்த சட்டத்தை விளக்குபவராகவும் அந்த சட்டத்தை நிறைவு செய்பவராகவும் இருக்கிறார் என்று அவர் காண்பிக்க விரும்புகிறார். ஆகவேதான் இந்த நற்செய்தியின் தொடக்கத்தை நீங்கள் பாருங்கள், மிக அழகாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை என்று இந்த பகுதி சொல்லுகிறது. யூத கலாச்சாரத்திலே உட்கார்ந்து போதிப்பது என்பது அதிகாரத்துடன் போதிப்பதாகும். ஆகவே இயேசு அமர்ந்து அங்கே அவர் கற்றுத் தருகிறார். இயேசு இங்கே யூத ராபிகளை மேற்கோள் காட்டவில்லை. ஏனென்றால் அவர் தெய்வீக அதிகாரத்தோடு அவர் இங்கே சட்டங்களை விளக்குகிறார், கற்பிக்கிறார், அதை நிறைவு செய்கிறார் என்பதை அவர் இங்கே வலியுறுத்துகிறார். பொதுவாக இந்த மலைப்பொழிவு என்பது ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அறிவுரை பகுதி அல்ல. இது இறையாட்சியின் முழக்கம், இறையாட்சியின் விளக்கம் என்று நாம் சொல்லிவிட்டு போகலாம். இங்கே இந்த மறையுரையை கேட்பவர்கள் யார் என்றால், முதலாவதாக அவருடைய சீடர்கள், இரண்டாவதாக மக்கள் கூட்டம். ஆக இந்த செய்தி அனைவருக்குமானது, மிகவும் பிரதானமாக முதன்மையாக சீடருக்கானது என்பது இங்கே நமக்கு தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. இந்த மலைப்பொழிவில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை பிளஸட், கிரேக்க மொழியிலே மக்காரியோஸ் எனப்படுகிற வார்த்தை. இந்த வார்த்தை தான் அதிகமாக மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தை ஒரு திடீரென்று வருகிற ஒரு மகிழ்ச்சியை குறிப்பது அல்ல, அல்லது உணர்ச்சியால் வரும் ஒரு நிறைவை குறிப்பது அல்ல. இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், கடவுள் அருளும் சலுகை, கடவுள் அருளும் கொடை, அதனை இது சுட்டி காட்டுகிறது. மேலும் இது வந்து அப்ஜெக்டிவ், இது வந்து யதார்த்தமானது, ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலைக்கு உட்பட்டது அல்ல. அப்படி இது வந்து கொடையாக கொடுக்கப்படுகிற ஒன்று என்று அந்த பேறு பெற்றோரை நாம் பார்க்க வேண்டும். இந்த பேறு பெற்றோரை குறித்து நாம் நினைத்து பார்க்கிற பொழுது, மரியன்னையை எலிசபெத்து ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே நீர் பேறு பெற்றவர் என்று அவர் குறிப்பிடுகிறார். அந்த வார்த்தை பாருங்கள், ஆண்டவர் சொன்னதை நம்பியதால் வரும் பேறு, கடவுளை அங்கீகரிப்பதால் வரும் பேறு, நான் உணர்கிறேன் என்பதால் வரும் பேறு அல்ல, அது கடவுளுடைய கொடையால் வரும் பேறு என்பதாகும். பேறுகள் என்பவை கட்டளைகள் அல்ல, அவை வந்து டிக்ளரேஷன்ஸ், முழக்கங்கள், அவை வந்து பறைசாற்றல்கள். இயேசு இங்கே என்ன சொல்லுகிறார் என்பதனை நாம் வேறு விதத்தில் சிந்தித்து பார்த்தால்தான் நன்றாக புரியும். நீங்கள் ஏழையராக அல்லது ஏழையரின் உள்ளத்தவராக இருக்க முயற்சி செய்யுங்கள் என்று அவர் இங்கே அறிவுறுத்தவில்லை. மாறாக ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுகிறது? ஏழையரின் உள்ளத்தோரே நீங்கள் பேறு பெற்றோர்கள், ஏனென்றால் கடவுளுடைய விண்ணரசுக்குள் நீங்கள் அடங்கி இருக்கிறீர்கள் என்று இந்த வார்த்தையானது அமைகிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த முதல் வசனம், அதாவது முதல் பேர் வசனம் மூன்று, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியதே என்பது முதலாவது பேராக அமைகிறது. ஏழை என்பது அனாவிம். ஏழை என்பவர் செல்வமும் செல்வாக்கும் அதிகாரமும் பணமும் பலமும் எதுவும் இல்லாதவர். அவர் ஒரு பிச்சைக்காரரை போல ஒன்றும் இல்லாதவர். அவரிடத்திலே எதுவும் இல்லை. ஆனால் இங்கே ஏழையரின் உள்ளத்தோர் என்று சொல்லுகிற பொழுது இந்த பொருளாதாரம் சார்ந்த இந்த ஏழ்மையை மட்டுமல்ல, உள்ளத்தில் எளிமையாய் இருக்கிறவர்கள் என்கிற கருத்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது.
இதுதான் அடிப்படையான இந்த எட்டு பேர்களுள் முதன்மையான பேராக இருக்கிறது. இதன் வழியாகவே ஒருவர் உள்ளே நுழைய முடியும். அனைத்து பேர்களுக்கும் தலைநுழை வாயிலாக, அனைத்து பேர்களுக்கும் முதன்மையாக கிரீடம் சூட்டியது போல் இந்த பேரு அமைந்திருக்கிறது. இந்த பேற்றினை நாம் புரிந்து கொண்டால்தான் மற்ற பேற்றினை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இங்கே ஏழை, ஏழையரின் உள்ளத்தோர், கடவுளை சார்ந்திருப்போர், அவர்கள் நிறைவு பெறுவார்கள் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. கடவுளுக்கு முன்பாக எளிமை, தாழ்ச்சி, கடவுளை தேடும் இந்த பண்பு, தன்னுடைய செல்வம், செல்வாக்கு, அறிவு, அதிகாரம் இவற்றை சார்ந்திராமல் கடவுளையே பற்றி கொண்டிருக்கிற ஒரு பண்பினை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. அடுத்து வசனம் நான்கு முதல் ஆறு முடிய மூன்று பேறுகளை பார்க்கிறோம். துயருறுவோர், கனிவுடையோர், நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர். ஆக மூன்று பேறுகளை பார்க்கிறோம். இந்த மூன்று பேறுகளும் உள்ளார்ந்த மாற்றத்தை இறையாட்சியினுடைய உறுப்பினருக்கு அது வலியுறுத்துகிறது. அதனை நாம் இங்கே கண்டுபிடிக்க வேண்டும். துயருறுவோர் என்பதற்கு பொருத்தமாக ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கடவுளுக்கு ஏற்ற துயரம் என்னவென்றால் அது நம்மை மனமாற்றத்திற்கு அருளும் மீட்புக்கு இட்டு செல்லுகிறது என்று அது சொல்லுகிறது. ஆகவே இந்த பகுதி ஆறுதல் என்பது நாம் பாவத்தை கண்டுகொள்ளாமல் போவதால் வருவதல்ல, மாறாக பாவத்தை அறிக்கையிடுவதால் வருகிறது என்பதை அது வலியுறுத்துகிறது. வசனம் ஐந்து, கனிவுடையோர் பேறு பெற்றோர். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலே இயேசு தன்னை குறித்து சொல்லுகிறார், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இந்த கனிவு என்பது கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்படுவதால் நமக்கு வருகிற ஒரு வலிமை என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் வன்மையினால் உலகத்தை அவர்கள் பெறமாட்டார்கள். மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையினாலும் இறை நீதியினாலும் அவர்கள் உலகத்தை அவர்கள் உரிமையாக்குவார்கள் என்று அது சொல்லுகிறது. இதில் மூன்றாவதாக இந்த நீதி நிலைநாட்டும் வேட்கை, வசனம் ஆறு. இது ஒரு இன்டென்சிவ் லாங்குவேஜ் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு பிசிக்கல் கிரேவிங். இங்கே நீதி நிலைநாட்டும் பண்பு என்பது கடவுளோடு நிற்பது, கடவுளுக்கு முன்பாக நாம் தூய்மையாய் வாழ்வது என்பதை இது குறிக்கிறது. அப்படிப்பட்ட தாகத்தில், ஆன்மீகத்தில், அருள் வாழ்வில் ஒருவர் வாழுகிற பொழுது அவருக்கு நிறைவு கிடைக்கும், அவருக்கு பூரணம், அவருக்கு முழுமை கிட்டும் என்று சொல்லுகிறது. அடுத்ததாக வசனம் ஏழு முதல் ஒன்பது முடிய மூன்று பேர்களை நாம் பார்க்கிறோம். வசனம் ஏழிலே இரக்கம், வசனம் எட்டிலே தூய்மை, வசனம் ஒன்பதிலே அமைதி. இந்த மூன்று பண்புகளும் இந்த இறையாட்சி அல்லது விண்ணரசின் பண்புகளுக்கு உட்பட்டவர்களுக்கு அவுட்வேர்டு எவிடன்ஸ், வெளியே அவர்கள் காட்ட வேண்டிய பண்புகள். இரக்கத்தை, தூய்மையான உள்ளத்தை, அமைதி ஏற்படுத்தும் அந்த நிலைப்பாட்டை அவர்கள் வெளியே இதனை காட்ட வேண்டும் என்று இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. யாக்கோபு எழுதிய திருமுகம் ரெண்டு பதிமூன்று, இரக்கம் நீதியை வெற்றி கொள்ளுகிறது என்று அவர் சொல்லுவார். மெர்சி ட்ரையம்ப்ஸ் ஓவர் ஜட்ஜ்மெண்ட் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே இரக்கம் என்பது நமக்கு மீட்பை பெற்று தருவதல்ல, அது மீட்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட இரக்கத்தை உடையவர்களாக நாம் இருத்தல் வேண்டும், அவர்கள் இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்பது. அடுத்து தூய்மையான உள்ளம், திருப்பாடல் இருபத்தி நான்கு வசனம் மூன்று நான்கு, ஆண்டவருடைய மலை மீது ஏறி செல்ல தகுந்தவன் யார்? தூய உள்ளம், தூய கைகள் உடையவர். ஏனென்றால் அப்படிப்பட்டவரே ஆண்டவரை காண்பார் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. வசனம் ஒன்பது, அமைதி ஏற்படுத்துவோர். இங்கே அமைதி எனப்படுவது ஒரு மயான அமைதி அல்ல, ஷலோம் எனப்படுகின்ற நமக்கு புத்துயிர் அளிக்கின்ற, நிறைவு தருகின்ற ஒரு அமைதி. நாம் அனைவரும் அமைதியை ஏற்படுத்துகிற ஒப்புரவாளர்களாக பணியாற்ற அழைக்கப்படுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினெட்டு. ஆகவே விண்ணக தந்தை நம்மை அத்தகைய பணிக்கு அழைத்திருக்கிறார். அவருடைய அன்பு பிள்ளைகளாக, அமைதியின் தூதுவர்களாக நாம் பணிபுரிதல் வேண்டும் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. அடுத்து வசனம் பத்து முதல் பனிரெண்டு முடிய உள்ள பகுதிகள் நமக்கு இந்த விண்ணரசை வாழ்வதற்கு கொடுக்க வேண்டிய விலை என்ன? முதலில் அகத்தில், இரண்டு புறத்தில், மூன்றாவது நாம் அதை வாழ்வதால் கொடுக்க வேண்டிய விலை என்ன என்பது இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அதாவது துன்பங்கள் வரும், நெருக்கடிகள் வரும், மறை கலகங்கள் வரும். இப்படிப்பட்ட கட்டத்திலே நாம் எப்படி செயல்பட போகிறோம் என்பதுதான்.
இந்த இடம் மிகவும் முக்கியமான ஒன்றாக அமைகிறது. இருள் நம்மை சூழ்கிறது. அந்த இருளிலிருந்து நாம் ஒளியின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். யோவான் மூன்று பத்தொன்பது. துன்பம்தான் ஒரு மனிதனை புடமிடுகிற ஒரு உலைக்களமாக அமைகிறது. அந்த துன்பம்தான் நமக்கு வருங்காலத்தில் நிலை வாழ்வை பரிசு தருகிற ஒரு கேள்வியாக அமைகிறது. இறைவாக்கினர்கள் இந்த வழியில் நின்றிருக்கிறார்கள். நாமும் அந்த வழியில் நிற்க தயாரா என்று இது நமக்கு ஒரு கேள்வியை விடுக்கிறது. ஆகவே அதற்கு கொடுக்க வேண்டிய விலை நாம் துன்பத்தின் ஊடாக கடந்து செல்லுதல் வேண்டும். துன்பத்தை துன்பமாக அல்ல, துன்பத்தை தியாகமாக மாற்ற வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். நான் துன்பப்படுகிறேன் என்று அல்ல, அந்த துன்பத்தை தியாகமாக மாற்றுகிற கலையை இது நமக்கு அழகாக கோடிட்டு காட்டுகிறது. அடுத்ததாக இந்த மலைப்பொழிவு எப்படி அமைந்திருக்கிறது பாருங்கள். முதலாவது மலைப்பொழிவு, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. கடைசி மலைப்பொழிவு, என் பொருட்டு உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாத பொல்லாதைகளை சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும், விண்ணரசு அவர்களுக்குரியது என்று அந்த வசனம் பத்து பதினொன்று நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே முதலாவது பேறு பெற்றோர், நிறை கடைசி பேறு பெற்றோர், இதற்கு உள்ளாக இந்த பேறு பெற்றோர் பண்புகள் அடங்கி இருக்கின்றன. அதாவது இந்த பேறு பெற்றோர் பண்புகள் நம்மை வந்தடைந்து விட்டன, ஆனாலும் நம்மை வந்தடையவில்லை. இருக்கு, ஆனா இல்லை. விண்ணரசு தொடங்கப்பட்டு விட்டது, ஆனால் அது முழுமை பின்னால் நிறைவு பெறும் என்பதனை அது நமக்கு சொல்லித் தருகிறது. விண்ணரசு பற்றிய இந்த மலைப்பொழிவு ஒரு ஏணி அல்ல, அது ஒரு ஒழுக்க பரிசோதனை கேள்விகள் அல்ல, அது மீட்புக்கான ஒரு சூத்திரமும் அல்ல. மாறாக இவை என்னவென்றால் மீட்கப்பட்ட வாழ்வின் வரைபடம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு கண்ணாடியாக நமக்கு முன்னாடி எடுத்து காட்டும் ஒரு அழகான சித்திரம். அது நம்மை மனமாற்றத்திற்கு அழைக்கிறது, நற்செய்தியை நம்ப அழைக்கிறது. கிறிஸ்து இப்படிப்பட்ட பண்புகளை அவர் கொண்டிருந்தார், நாமும் அத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அறைகூவலை அது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆகவே மனம் திரும்பி நாம் நற்செய்தியை நம்ப வேண்டும் என்று இன்றைய இந்த நற்செய்தி நமக்கு ஒரு சவாலை விடுக்கிறது. ஏதோ மலைப்பொழிவு மிகவும் கடினமானது, பின்பற்றுவதற்கு மிகவும் ஒரு உட்டோப்பியன், இதெல்லாம் அது ஒரு சரியே கிடையாது என்று பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். மலைப்பொழிவில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த பண்புகளை எளிமை, துயருறுதல், கனிவு, நீதி நிலைநாட்டும் வேட்கை, இரக்கம், தூய்மை, அமைதி, நீதியின் பொருட்டு துன்பப்படுதல், இவற்றை நாம் ஆழமாக இயேசுவின் வாழ்வோடு பொருத்தி பார்த்தால் இயேசு இதை வாழ்ந்திருக்கிறார் என்பது நமக்கு மிக நன்றாக தெள்ளந்தெளிவாக தெரிந்து விடுகிறது. இயேசு இதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதை இயேசுவை போல வாழ்ந்து காட்ட நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தின் நீட்சி அல்லது தொடர்ச்சி. அதில் குறிப்பாக வசனம் இருபத்தி ஆறு முதல் உள்ள பகுதி, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள். மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர், வலியோர் எத்தனை பேர் என்று அவர் கேட்கிறார். ஆகவே கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார். வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே உலகம் உலகத்தை வெட்கப்படுத்த மடமையை, வலிமையற்றதை வலிமையானதாக ஆண்டவர் இங்கே மாற்றுகிறார். உலகம் பணம், பட்டம், பதவி, பெருமை இவற்றை பெரிதாக பார்க்கிறது. இவற்றுக்கு மாற்றாக இறையாட்சியின் விழுமியங்களாக மலைப்பொழிவின் பண்புகள் நமக்கு கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாம் வாழ்வாக்குவோம். ஆமென்.